வணக்கம் நண்பர்களே. தமிழ்நாடு அரசியல் களத்தில் சூடுபிடிச்சுக்கிட்டு இருக்கும் புது விஷயத்தை பற்றி இப்போ பார்க்கலாம். சமீபத்தில் நடந்த ஒரு புத்தக வெளியீட்டு விழாவில் நடிகர் rajinikanth சொன்ன ஒரு கருத்து அரசியல் களத்தை அதிர வைத்துள்ளது. rajinikanth சினிமா துறையில் மூத்த நடிகர்களின் ஆதிக்கம் இளைய தலைமுறையினருக்கு வாய்ப்புகளை மறைக்கதோ என கேள்வி எழுப்பினார். இந்த கருத்து அமைச்சர் துரைமுருகனுக்கு உவப்பாக இல்லை. மூத்த நடிகர்கள் உண்மையிலேயே இளைஞர்களுக்கு தடையாக இருக்கிறார்களா என்று அவர் பதில கேள்வி கேட்டார். இந்த வாக்குவாதத்தின் மத்தியில் ரஜினியும் துரைமுருகனும் நல்ல நண்பர்கள் என்றும் இந்த பிரச்சனை அவர்களின் நட்பை பாதிக்காது என்றும் தெளிவுபடுத்தினார். ஆனாலும் இந்த சர்ச்சை திமுகவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த விவகாரத்தில திமுக நிகழ்ச்சி ஒன்றில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ரஜினியின் கருத்தை மறைமுகமாக ஆதரித்தார். திமுகவிலும் சூட மூத்த உறுப்பினர்களின் ஆதிக்கம் ஒரு பிரச்சினை என்றும் இளைஞர்களுக்கு அதிக வாய்ப்புகள் வழங்கப்பட வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டார். இது திமுகவின் மூத்த தலைவர்களையே அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளதா கூறப்படுது. ரஜினியின் கருத்துகள் திமுகவில ஏற்பட்டுள்ள உள்நாட்டு பிளவை வெளிச்சம் போட்டு காட்டியுள்ள. உதயநிதியின் கருத்துக்களை சில மூத்த உறுப்பினர்கள் கண்டித்த நிலையில் முதல்வர் ஸ்டாலின் ரஜினியின் பாராட்டுக்கு நன்றி தெரிவித்தார். இந்த சூழ்நிலை திமுகவின் மூத்த மற்றும் இளைய உறுப்பினர்களையே பிளவை ஏற்படுத்தியுள்ளது. இந்த பிரச்சினை திமுகவின் எதிர்கால அரசியலில எதிரொலிக்குமா? காலம் தாம் பதில சொல்லும். திமுக தலைமை இந்த விஷயத்தை கவனமா கையாள வேண்டும். ஹா, அப்படி செய்யாவிட்டா அது கட்சிக்குள் குறிப்பிடத்தக்க பிளவை ஏற்படுத்தலாம். இதுதான் இப்போதைக்கு இருக்கும் தகவல். இந்த அரசியல் நாடகத்தின் மேலும் புதுப்பிப்புகளுக்கு காத்திருங்க. லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க. பிரேக் டைம் ஒன் ஹைஸ் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.